இதுக்கு வாங்க. சுண்ணாம்பு சைடு இருக்கு தானே? சுண்ணாம்பு சைடுக்கு ஆப்போசிட்டா முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அன்லிமிட்டட் இருக்கு கடை. அங்க நீங்கள் பெரியவர் சிறியவர் முதல் பெரியவர் வரை தேவையான உடுப்புகளை நீங்கள் மலிவாகவும் பொலிவாகவும் பெற்றுக் கொண்டு செல்லக்கூடிய இடமாக அன்லிமிட்டட். இது வந்து சின்னாங்கண்ட வேட்டி செட், சின்னாங்கண்ட குட்டி மணமகன் வேட்டி செட் வந்து இருக்கு. இது வந்து இப்படி வருகிறது, இப்போ செட்டாக வருகின்றது. தங்க சங்கிலி எல்லாம் வருகின்றது. வேட்டி செட்டுக்குரிய தங்க சங்கிலி. இது ஒரு வயசுல இருந்து வருகின்றது கோட் சூட்டு. ஓ, இதுல கலர்ஸ்கள் வந்து கொண்டிருக்கோம். இந்த கவுன் வந்து 1500 ரூபா, ஆஃபர் பிரைஸ் வந்து 1500 ரூபா. இதுல கலர்ஸ் வரும், இதுல இந்த கலர்ஸ் வந்து வரும், இதுல இந்த கலர்ஸ் வந்து வரும்.
அன்லிமிட் யாழ்ப்பாணம் KKS road Chunnakam petrol station முன்னால் அமைந்திருக்கும் அன்லிமிட். வாகன தரிப்பிட வசதியோடு அமைந்திருக்கும் அன்லிமிட்.
ஹாய் மக்களே, நான் உங்கள் பசங்க. மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ ஒவ்வொன்று வந்து மீண்டும் ஒரு அல்மிட்டுக்கு வந்திருக்கோம். ஏற்கனவே நான் அன்லிமிட் பற்றி வீடியோ பார்த்து நேரத்தில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ என்னவா இருக்குன்னு சொன்னால், பொங்கல் திருநாளை முன்னிட்டு புதிய புதிய மாடலாம் டிசைன் ஆடைகளை இறக்குமதி செஞ்சிருக்காங்க. அனைத்துமே டிஸ்கவுண்ட் முறையில் கொடுக்க, குறைந்த விலையில் அனைத்து நேர்கால உங்களுக்கும் அன்லிமிட்டு சலுகை ஒன்று காத்திருக்கு. நேர்கால நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள்.
இப்போ பொங்கலை முன்னிட்டு ஆஃபர்லாம் கொடுக்குறோம். இந்த இது வந்து ஆஃபர்லாம் கொடுக்குறோம். இதுல வேற கவுனும் இருக்கு, வேற டிசைன் இருக்கு. இதுல இப்படி டிசைன் எல்லாம் இருக்கு. இது கை வரும், கை உள்ள இருக்கு. நீங்க தைக்க வரும். இதெல்லாம் கை, இதெல்லாம் 1500 ரூபா.
1500.
துணியை பாருங்க, துணியை பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல மெட்டீரியல் வந்து நல்ல மெட்டீரியல் தான். கொஞ்சம் ஸ்டேஜ் மெட்டீரியலும் இருக்கு. இதுல சைஸ் எல்லாம் இருக்கு. மீடியத்துல இருந்து டபுள் எக்ஸ் மட்டும் இருக்குது. இதுல கலர்ஸ் வந்து ஆஃபர்ல போகுது உங்களுக்கு. இது ஸ்மால்ல இருந்து எக்ஸல் மட்டும் வரும். இதுல நாலு கலர்ஸ் வரும். இது 2000 ரூபாய் விற்கிற டிஷர்ட் இப்போ 1000 ரூபாய் படி நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம்.
1000 ரூபாய் கொடுக்குறீங்க.
1000 ரூபா கொடுக்குறோம். இதுல கலர்ஸ் வரும், நாலு கலர்ஸ் வரும். இது ஒன்று, ப்ளூ ஒன்று, ஒயிட் ஒன்று, ஆஷ் ஒன்று, பிளாக் ஒன்று, நாலு கலர் செட் வரும் இந்த இதில் டிஷர்ட்ல. இதெல்லாம் 1000 ரூபா ஆஃபர்ல போட்டு கொண்டு இருக்கின்றோம். பிளாங்கெட் ஐட்டங்கள் அந்த இதெல்லாம் இருக்கு. இந்த இதில் இதெல்லாம் இந்தியன் குசன் மெட்டீரியல் வந்து நல்ல மெட்டீரியல் வந்து நல்லது. இது வந்து மெட்டீரியல் நல்ல மெட்டீரியல், குசன் மெட்டீரியல் உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு 3900 அடிச்சதெல்லாம் இப்போ 2500 ரூபா, 2500 ரூபா அப்படி எல்லாம் ஆஃபர்ல போய் கொண்டு இருக்குது. இதில் கலர் செட் வேறு பிளேன் இருக்கு, பிளேன் கலர் இருக்கு, டார்க் கலர் இருக்கு, லைட் கலர் இருக்கு, தேவையான இதுல இருக்கலாம் உங்களுக்கு. மற்ற இந்த பிளாங்கெட் வந்து உங்களுக்கு இருக்கு, இப்படியும் இருக்கு. இது வந்து ஆஃபர்ல போட்டு கொண்டு இருக்கிறோம் 650 ரூபா. இதில் தேவையான கலர் செட் இதில் அப்படி இருக்கு. இந்த கலர் செட்டும் தேவையான கலர் செட் அப்படியே இருக்குது. இதில் கலர் செட் வந்து வேணும் உங்களுக்கு. மற்றது மெட்ரஸ் இது மாதிரி இருக்குது. இப்படி ஐட்டங்கள் இருக்குது உங்களுக்கு. Double bed, single bed, triple bed தேவையான இது இருக்கு. கலர் செட் வரும். இதில் உங்களுக்கு தேவையான கலர் செட் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது ரெண்டு பிலோ கவரும், ஒரு கவரும், பெட் கவர் வரும். பெரிய சைஸ் தான், பிக் சைஸில் வரும் இது உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு 2000 ரூபா, 2500 ரூபா, 2500 ரூபா அந்த ப்ரைஸுக்குள்ளே வரும். ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை வந்து கொண்டே இருக்கும் இதில் உங்களுக்கு. மற்ற இதை தேவையான இது இருக்கு. கவுன் ஐட்டங்கள் இது 950 ரூபா அப்படியான ஐட்டங்கள் இருக்குது. மற்ற எந்த கவுன் ஐட்டங்கள் இருக்குது உங்களுக்கு ஆஃபர்லாம் போகுதான் உங்களுக்கு.
இதெல்லாம் ஆஃபர் தானே?
எல்லாம் ஆஃபர் தான். இது ஸ்மால், மீடியம், லார்ஜ், எக்ஸல் 1000 ரூபாயும், XL, double XL, triple XL, 4XL 1300 அப்படியும் போகுன்றது. துணி வந்து நல்ல மெட்டீரியல், கொட்டன் மெட்டீரியல் தான். நல்ல சொப்டாகவும் இருக்கும். மக்கள் உடம்புக்கு ஏற்ற சொப்டான மெட்டீரியல் இது. இந்த இது கவுன் எல்லாம் ஆஃபர்லாம் போய் கொண்டிருக்கோம். உங்க துணியை தைக்கிறோம் பார்க்க 1000 ரூபாய் கொடுக்குறோம் கவுன் எல்லாமே. இங்கே அன்லிமிட்டட் வந்தீங்கன்னா எல்லாமே எடுத்துக்கொண்டே போகலாம். நீங்க இது இப்போ நீங்கள் அன்லிமிட்டட் வாங்க. சுண்ணாம்பு சைடு இருக்கு தானே? சுண்ணாம்பு சைடுக்கு ஆப்போசிட்டா முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அன்லிமிட்டட் இருக்கு கடை. அங்க நீங்கள் பெரியவர் சிறியவர் முதல் பெரியவர் வரை தேவையான உடுப்புகளை நீங்கள் மலிவாகவும் பொலிவாகவும் பெற்றுக் கொண்டு செல்லக்கூடிய இடமாக அன்லிமிட்டட் சுண்ணாம்பு. மற்றது தேவையான மற்ற வேட்டி ஷர்ட்டுகள், அப்படி சின்ன வேட்டி ஷர்ட்டுகள் இருக்கு, சூட் ஐட்டங்கள் இருக்கு, மற்றது கோட் சூட் ஐட்டங்கள் எல்லாமே நீங்கள் அன்லிமிட்டடாக பெற்றுக் கொண்டு போகலாம். மற்றது வாசனை திரவியங்கள், காஃபி ஐட்டங்கள் அன்லிமிட்டடாக பெற்றுக் கொண்டு போகலாம் நீங்கள் தேவையான அளவு.
போகுது. இது 3 மீட்டர் வந்து 1000 ரூபாய். இந்தியன் காட்டன் மெட்டீரியல் வருது. துணி 3 மீட்டர் 1000 ரூபாய். கலர் செட் உங்களுக்கு தேவையான கலர் செட் இருக்கின்றது. இது டிசைன் இருக்கிறது, கலர் டிசைன் இருக்கின்றது. இதெல்லாம் வந்து இதுதான் ஒவ்வொரு டிசைனில் வேறு உங்களுக்கு கலர் செட் வரும். இந்த தேவையான கலர் விருப்பமானது நீங்கள் என்ன. அதாவது பட்டிக் துணியும் இருக்குது. பட்டிக் லுங்கி துணி அந்த மாதிரி பட்டிக் துணிகளும் இருக்கின்றது. இங்கே தேவையான அளவு எல்லா கலர் செட்டும் இருக்கின்றது. பட்டிக் துணி இல்லை சரம் சரம் இருக்கின்றது. இந்த சரம் வந்து உங்களுக்கு 500 ரூபாய் ப்ரைஸ் பண்ணி தருகின்றேன். ரெண்டு வீதி வந்து 2.10 வீதி உள்ள சரம் தான் இது.
பத்தா
நோமல் இல்லை, துணி நல்ல ஹெவியான துணி. இந்த கலர் செட் இருக்கு. இந்த இதில் கலர் செட் அப்படியே இந்த கலர் செட் இருக்கு. உங்களுக்கு தேவையான 500 ரூபாய் கொடுக்கணும் சரம்.
சார் 500 கொடுங்க. 500.
இது எல்லாம் ஆஃபர்லாம் போய் கொண்டு இருக்குது. இப்போ தற்போது முன்னாடி தான் இந்த ஆஃபர் எல்லாம் போய் கொண்டு இருக்குது இங்கே அன்லிமிட்டட்ல.
ஆ
மற்ற அது பிளாசா இருக்கு. கேர்ள்ஸ் அப்படி பிளாசா ஜீன்ஸ் இருக்கின்றது. கேர்ள்ஸ் இந்த பிளாசா ஜீன்ஸ் இது வந்து 600 ரூபாய் கொடுக்குறோம். இப்போ இதில் கலர் செட் வந்து ஞாபகம் கலர் செட் வந்து இருக்கின்றது. இந்த பிரிண்ட் இருக்கு, பிளேன் இருக்கு, கலர் டிசைன் வந்து இருக்கின்றது. இதில் எல்லா கலருமே உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து கொண்டு போகலாம். இந்த இது வரல உங்களுக்கு. மற்ற லெக்கின்ஸ் இருக்கு. ஆஃபரில் போடுறதா 500 ரூபாய்க்கு ஆஃபரில் போடுற லெக்கின்ஸ் எல்லா கலர்ஸும் இருக்கு. எல்லாமே ஆஃபர்லாம் போய் கொண்டு இருக்கின்றது இப்போ அன்லிமிட்டட்ல. மற்ற துணி கொட்டன் துணி ஐட்டங்கள் இருக்கின்றது. இந்த துணி ஐட்டங்கள் இருக்கு. இது இருக்கு 350 ரூபா 400 ரூபாய்க்கு வரும் இந்த துணி ஐட்டங்கள். இந்த இது விற்கூட 60 இன்ச்சு எல்லாமே இந்திய மெட்டீரியல். துணி வந்து இந்திய மெட்டீரியல். இது 60 இன்ச்சு உங்களுக்கு. துணியை சொப்டான கவுன் டொப் இருக்கக்கூடிய துணியெல்லாம் இந்த இருக்கின்றது. கலர் செட்டுகள் கலர் செட்டுகள் இருக்கின்றது. இதில் ஒரு தேவையான கலர் செட்டுகள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதில் இங்கே வந்து அன்லிமிட்டட் வந்தீங்கன்னா சொன்னா. மற்றது இந்த ஸ்வீட் ஐட்டங்கள் இருக்கு. குளிர்காலம் தானே நீ வேற பெற போன்றது சின்ன ஆக்கள் முதல் பெரிய ஆக்கள் வேற ஸ்வீட்டர் எல்லா சைஸ் வரலையும் இருக்கின்றது. ஸ்வீட் ஐட்டங்கள் எல்லாம் இருக்கின்றது. சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் மட்டும் வரும். கப்போட அதுவும் சும்மா இல்லை, கப் ஐட்டத்தோட இருக்கின்றது. உங்களுக்கு கப் வரும். ஒரு வயசுல இருந்து பெரிய ஆக்கள் மட்டும் போகலாம். என்ன சைஸ் வேண்டாலும் உடனே பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் வந்து இங்கே அன்லிமிட்டுக்கு வந்தீங்கன்னா. மற்ற இந்த பொட்டம் ஐட்டங்கள் இருக்கின்றது. பொட்டம் பெரிய ஆக்களுக்கு சின்ன ஆக்களுக்கு எல்லாம் இருக்கிற இந்த பொட்டம் நல்ல மெட்டீரியல் வந்து நல்ல மெட்டீரியல், இந்தியா மெட்டீரியல் வந்து இது நல்ல மெட்டீரியல் இருக்கின்றது. இந்த பொட்டங்கள் சின்ன ஆக்கள் இருந்து பெரிய ஆக்கள் மட்டும் தரலாம். இது எல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு அடிச்சது ஒரு டிஸ்கவுண்ட் போட்டு தருவோம். இதெல்லாம் 1500 ரூபாய் போட்டு தருவோம். இந்த பொட்டம் எல்லாம் 1500 1400 அப்படி எல்லாம் இருக்கு. விலை ஒரு விலைக்கு இருக்கின்றது பொட்டங்கள். நீங்க வந்தீங்கன்னா சும்மா அன்லிமிட் எல்லா தூரம் இல்லை. சும்மா சின்ன சந்தையில இருந்து ஒரு 500 மீட்டர் தூரம் தான் இருக்கின்றது. இந்த கடை வந்து 500 மீட்டர் தூரத்துல இருக்கு. சும்மா ஓ கிட்ட தான் இருக்கு.
உங்களுக்கு கிட்ட தான் இருக்கிறது.
நீங்க ஏதாவது ஃபோன் நம்பர்லாம் இருக்கு. அடிச்சு அடிச்சு இது நல்லா கூகுள் மேப்ல அடிச்சீங்கன்னா நல்லா சும்மா கிட்டத்தட்ட முன்னால் ஆப்போசிட்டா பாத்தீங்கன்னா தெரியும் சும்மா அன்லிமிட்டட். நீங்க அதுல வந்து தாராளமாக எல்லா சாமான் இதெல்லாம் ஓஃபர் இதெல்லாம் ஃபிக்ஸட் பிரைஸ்ல இருக்கின்றது. சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் மேல மாத பிள்ளை அந்த சூட்டுகள் இதுவள் எல்லாமே இருக்கின்றது. இந்த சின்ன ஆக்கள் மாத பிள்ளைகள் போகிற இது சின்ன இதுவள் சின்ன டிஷர்ட்டுகள் இந்த சின்ன டிஷர்ட்டுகள் எல்லாமே இங்கே இருக்கின்ற தாராளமாக இருக்கிற சின்ன சோர்ட்ஸ் ஐட்டங்கள், இந்த சின்ன பிள்ளைகள் இந்த மாச பிள்ளைகள் போகிற சோர்ட்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. ஆம்கட் பெனியன் கலர்ஸ் பெனியன் எல்லாமே சும்மா அன்லிமிட்டட்ல இருக்கின்றது. நீங்கள் தாராளமாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். அன்லிமிட்டட் வந்தீங்கன்னா தாராளமாக பெற்றுக்கொண்டு போகலாம். நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த டிஷர்ட்லாம் 500 ரூபா ஆஃபர் தான் ஃபுல்லாக. இந்த டிஷர்ட் எல்லாமே 500 ரூபா. எல்லா கலர் செட்டும் வரும். உங்களுக்கு தேவையான கலர் செட் எடுக்கலாம். சைஸ் இருக்கின்றது எல்லாமே 500 ரூபா. இதெல்லாம் இந்த சின்ன கண்ட மூணு இந்த ஸ்வெட்டர் ஐட்டம் இருக்கின்றது சின்ன கண்டு.
இதோ
இது வந்து உங்களுக்கு 1500 ரூபா அப்படி போட்டு விடலாம். டிஸ்கவுண்ட்ல போட்டு தரலாம். இது இதில் கலர் செட் இருக்குது.
டிஸ்கவுண்ட் தரீங்க.
டார்க் ப்ளூ வரும், dark ash, light ash, black, 5 colour set வரும். இதில் கலர் செட் இருக்குது. சைஸ் இருக்குது. சைஸ் எல்லாம் தந்து தரலாம். இதில் உங்களுக்கு சின்ன கலர் சைஸ் முழுக்க எல்லாமே இந்தியன் ஐட்டம் எல்லாம் மெட்டீரியல் நல்லது. இந்த ஸ்டேட் மெட்டீரியல் இந்தியன் மெட்டீரியல் எல்லாமே ஃபுல்லாக இந்தியன் சாமான் தான். இது பொட்டம் பொட்டம் இருக்கின்றது. இந்த இது கொட்டன் பொட்டம். இது வந்து பிளாஸ்டிக் உள்ளதும் இருக்கு, பிளாஸ்டிக் இல்லாததும் இருக்கு இதுல. இது சைட் பாக்கெட் வந்ததும் இருக்கு, பாக்கெட் வராத பொட்டமும் இருக்கு இதுல. இதுல கலர் செட் வந்து நாலு கலர் செட் வரும் இதுல. இது டார்க் ப்ளூ ஒன்று வரும், மற்ற கிரீன் ஒன்று வரும், மற்ற பிளாக் ஒன்று வரும், மற்ற டார்க் ஆஸ் ஒன்று வரும், மற்ற பட்டை கலர் ஒன்று வரும். நாலு கலர் செட் இதுல வரும். இது வந்து உங்களுக்கு செட் இதுல அப்படியே வந்து கொண்டே இருக்கும் இதுல. மற்றது இது வந்து ஸ்டேச்சர் ஜீன்ஸ் உண்டு, சைனீஸ் உண்டு. இப்போ பாய்ஸ் மேர் போடுறது, ஆஃபீஸ்கார போடுற ஜீன்ஸ் வந்து இந்த ஃபுல் ஸ்டேச்சர். இதுல வந்து நாலு கலர் செட் வரும். பிளாக் ஒன்று வரும், இது ஒன்று பட்டை கலர் ஒன்று வரும், மெரூன் ஒன்று இருக்கு. மற்றது ஆஸ் கலர் ஒன்று வரும், மற்றது ஆஸ் ஒன்று வரும். இதுல எல்லா சைஸும் வரும் உங்களுக்கு. ஆஸ் ப்ளூ மாதிரி ஒன்று வரும் இதுல. இதுல ஒரு ஆஸ் கலரும் வரும். அது முடிஞ்சது ஸ்டோர்ல இருக்கு. தேவையான இதெல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் வரும். கலர் செட் வரும் நாலு. இது அந்த ஆஃபீஸ் ட்ரௌசர் வந்து ஃபுல்லாக ஸ்லிம் தான், ஃபுல் ஸ்லிம் ட்ரௌசர் தான் இது. இந்த ஃபுல்லாகவே ஸ்லிம் ட்ரௌசர். இப்போ அந்த இளம் பாய்ஸ் இருக்குன்னு தானே அவ போடுற ட்ரௌசர் தான் இதெல்லாம். ஃபுல்லாக சைனீஸ் தான் இந்த ட்ரௌசர் வந்து. மற்றது இதுல கொட்டன் ட்ரௌசரும் இருக்கு. அதுவும் கொட்டன் ட்ரௌசர் இந்த அதுவும் ஸ்டேச்சர் மெட்டீரியல் தான் இருக்குது. அதுலேயும் மூன்று கலர் வரும். இது ஆஸ் ஒன்று வரும், மற்ற ஒரு கிரீன் ஒன்று வரும், மற்ற ஒரு ப்ளூ ஒன்று வரும். இதுல இந்த ட்ரௌசர்ல வந்து அப்படிதான் அந்த மெட்டீரியல். இந்த ஃபுல் ஸ்டேச்சர் ஜீன்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஃபுல் ஸ்டேச்சர் தான். துணி அந்த முதல்ல அதை வெயிட் பண்ணாலும் ஒன்றுமே செய்யாது இந்த மெட்டீரியல் வந்து. நாங்கள் மெயினாக பேங்க் இந்த கிரெடிட் இன்சூரன்ஸ் காரெல்லாம் இந்த ட்ரௌசர் முழுக்கவே வாங்கிக்கணும். இது வந்து அந்த கொஞ்சம் சைனிங் கூட வரும், சைனிங் கூட வரும். இதுவும் ஸ்டேச்சர் தான் மெட்டீரியல் வந்து. இது ஸ்டேச்சர் மெட்டீரியல். இந்த ஃபுல்லாக இதுல மூணு கலர் நாலு கலர்ஸ் வரும் இதுல. இதுலேயும் டார்க் ப்ளூ, மற்ற ஒரு பிளாக் கொண்டு வரும், மற்ற டார்க் பட்டை கலர் ஒன்று வரும், மற்ற லைட் பட்டை கலர் ஒன்று வரும். இதுல நாலு கலர் செட் வரும். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஓவர் ப்ரைஸ்ல எல்லாம் கொடுத்துடலாம். நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான சைஸ் வந்து இருக்கு. 28ல இருந்து 40 மட்டும் வரும் இந்த ட்ரௌசர். உங்களுக்கு ஓவர் ப்ரைஸ்ல கொடுத்துடலாம். பட் இது கொஞ்சம் மெட்டீரியல் வந்து இந்த பேக்கி மாதிரி வரும், பேக்கி முறையில் வரும். இது அந்த துணியும் கொஞ்சம் நல்லா அந்த பாய்க்கும், ஸ்ட்ரெச்சே வராது. துணி வந்து நல்ல மெட்டீரியல். இந்த அதெல்லாம் போட்டாலே அப்படி அந்த வயசு போனாக்கள் அதுக்கு ஏற்ற ட்ரௌசர்லாம் இது. இதுல நாலு கலர்ஸ் வரும். இதுல கருப்பு ஒன்று வரும், மற்ற இந்த ப்ரௌன் ஒன்று வரும், மற்றது இந்த பட்டை கலர் டார்க் பட்டை கலர் ஒன்று வரும், மற்ற இந்த லைட் பட்டை கலர், மற்ற இந்த ஆஸ் மாதிரி ஒரு இது ஒரு கலர் செட் வரும் இதுல வந்து. மற்றது வந்து இந்தியன் ஷர்ட் வரும். இந்தியன் ஷர்ட் இது வந்து டபுள் பாக்கெட்ல வரும், கப்போட வரும். இது கப்போட ஷர்ட். இப்போ கப்போட ஷர்ட் இதுல வந்து கலர் செட் வரும். இது ப்ளூ மெரூன் ஒன்று இருக்கு. மற்ற இந்த டார்க் ப்ரௌன் கோபி ப்ரௌன் உண்டு, ப்ரௌன் ஒன்று இருக்கு. மற்ற எல்லாம் இந்தியன் கப் மாடல். நீங்கள் கப்பை தேவையாண்டா கலட்டி போட்டு பாய்க்கலாம், தேவையாண்டா இப்படி கலட்டலாம். கப் வந்து கலட்டலாம். இருந்தா கலட்டி நீங்க பாய்க்கலாம், தேவையாண்டா கப்போட பாய்க்கலாம், இல்லைன்னா கப் இல்லாமே பாய்க்கலாம். உங்களுக்கு தேவையானதுதான். இது இந்தியன் ஷர்ட் இது வந்து. மற்றது கப் இல்லாமையும் இருக்கு. இது கப் இல்லாம வரும். இதெல்லாம் இந்தியன் ஷர்ட் தான். இந்த R20 அந்த ஷர்ட் பேர் வந்து R20 Indian shirt R20 வரும். இதுலயும் கலர் செட் இருக்கு. கலர் செட் வரும். இதுல எல்லாம் colour set full colour set அப்படியே இருக்கு. உங்களுக்கு தேவையான சைஸ் ஸ்மால் மீடியத்துல இருந்து XXL மட்டும் எல்லா சைஸுமே இந்த இதுல பெற்றுக்கொள்ளலாம். இந்த அன்லிமிட்டட் வந்தீங்கன்னா நீங்கள் முழுக்க பெற்றுக்கொண்டு போகலாம் இந்த ஷர்ட். மற்றது பொப்பன் மெட்டீரியல் வந்து இருக்கு. இது பொப்பன் மெட்டீரியல் வந்து வரும். பொப்பன் மெட்டீரியல்ல ஃபுல் கையும் இருக்கு, அரை கையும் இருக்கு. இது வந்து அந்த உடம்புக்கு ஏற்ற சொப்டான மெட்டீரியல். இந்த ஸ்ட்ரெச்சர் ஃபுல் ஸ்ட்ரெச்சர்ல வரும். இது கலர் செட் இருக்கு இதுல. இது கலர் செட் நாலு கலர் செட் வரும் இதுல. இப்படி செட் இப்படி கலர் செட் வரும் உங்களுக்கு. இதுல வந்து இப்படி இதெல்லாம் கலர் செட், நல்ல கலர் செட். இந்த நல்ல செக் நல்ல ஸ்ட்ரெச்சர் மெட்டீரியல். இது மீடியத்துல இருந்து எக்ஸல் மட்டும் வரும். இது இந்த சைஸ் வந்து மீடியத்துல இருந்து எக்ஸல் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம் நீங்க. இந்த இதுல செக் இந்த இப்படி செக் செட் வரல நாலு கலர்ஸ் வரும்.
இது வந்து ப்ளூ மாதிரி உண்டு, மற்ற பிங்க் மாதிரி உண்டு, மற்றது பட்டை கலர் மாதிரி உண்டு, மற்றது டார்க் இப்படி இப்படி ஒரு பட்டை கலர் மாதிரி உண்டு. இது மீடியத்துல இருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் இந்த செட் நீங்க அன்லிமிட் வந்தா நீங்க வச்சு கொண்டு போகலாம். இதுல கலர் செட் சைஸ் எல்லாமே இருக்கின்றது. மற்றது இது பாத்தீங்கன்னா டார்க் கலர் செட்டுக்கு வருகின்றது. இது டார்க் கலர் செட்டுக்கு வருது. இது வந்து இந்தியன் தான், இந்தியன் ஷர்ட். இது பெரிய சைஸ். இது உங்களுக்கு மீடியத்துல இருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் இதில் பெற்றுக்கொள்ள முடியும். இதுல வந்து ஆசு, மற்றது ரெட்டோட சேர்ந்த செக் அப்படி இருக்கின்றது. மற்றது பிளாக்கோட சேர்ந்த ஒயிட் பிளாக் மிக்ஸ் பண்ணின செட்டும் இருக்கின்றது இதுல. மற்ற தனி இப்படி ஒயிட் எல்லாம் இருக்கு, பிளாக் ஒயிட் எல்லாம் சேர்ந்த மாதிரி பெரிய செக் சின்ன செக் அப்படி இதுவரையும் இருக்கின்றது. மற்றது வந்து பாய்ஸ் இந்த டெனிம் ஷோர்ட்ஸ், டெனிம் ஷோர்ட் இதுல டார்க் கலர் லைட் கலர் அப்படி இருக்குது. இதுல லைட் கலர் ஒன்று இருக்கு, மற்ற டார்க் கலர் ஒன்று இருக்கு. இது சைஸ் 28ல இருந்து 38 மட்டும் வரும் இந்த சைஸ். இது டார்க் கலர் செட்டுக்கு வரும். மற்றது ஒன்று இருக்கின்றது, நல்ல மெட்டீரியல் போட்டான். இது உங்களுக்கு போட்டாம இருக்கு. இதுல கலர் செட் வரும். இதுல ஆஷ் பிளாக் கிரீன் நாலு கலர் செட் வருகின்றது. இதுல நாலு கலர் செட் வரும். இது மீடியத்துல இருந்து டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் மட்டும் இருக்கின்றது செட் வந்து. இதுல கலர் செட் தான் இருக்கு. இது பெரிய இந்த டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் செட்டுக்கு இந்த இருக்கு. இதுல உங்களுக்கு தெரியல உங்களுக்கு சைஸ் வரும். மற்றது ஷோர்ட்ஸ் வரும், பேண்ட் ஷோர்ட்ஸ். இப்போ இதுதான் இப்போ ட்ரெண்டிங்ல போகுது. இது பேண்ட் ஷோர்ட்ஸ். எல்லா சைஸுமே இதுல பற்றி இதுல கலர் இருக்கு. டார்க் ப்ளூ, பிரவுன், இது நீலம் இதுல இருக்கு. இப்படி கலர் செட் இது வந்து 28ல இருந்து 44 மட்டும் இந்த சோர்ஸ் இருக்கின்றது. இந்த அன்லிமிட்டுக்கு வந்தா 44 46 எடுக்கலாம் இந்த சோர்ஸ்ல. நீங்க வந்து இது பேண்ட் சோர்ஸ் வந்து பேண்ட் சொல்றது எவ்வளவு அது விடமான மட்டும் போடுற சோர்ஸ் தான் இது. இந்த சோர்ஸ் இது பேண்ட் சோர்ஸ். மற்றது ஜென்ஸ் இந்த பொட்டாம் குவாலிட்டி வந்து நல்ல மெட்டீரியல், நல்ல மெட்டீரியல் வந்து ஜென்ஸ் இந்த பொட்டாம் இருக்கின்றது. இதுல இதுக்குள்ள அந்த சுருக்கு வச்சு அந்த இதுல பிளாஸ்டிக் வச்ச பொட்டாம் இது. இதுல கலர் செட் வந்து கலர் செட் வரும். இதுல ப்ளூ எல்லாம் பிளாக் பிளாக் கொண்டு வரும். அதுல சைஸ் ஒன்று உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு மூணு சைஸ் வரும். Large XL, double XL, triple XL மட்டும் தரலாம். இதுல என்ன இந்த போட்டாம் இது வந்து லேடிஸ் போட்டாம். இந்த லேடிஸ் போட்டம் இப்படி வரும். லேடிஸ் போட்டம் இது இப்படி கோலோட வரும். இது வந்து அகல காலில் வரும். அந்த ஏற்ற மாதிரி அந்த அகல காலில் வரும். லேடிஸ் போட்டம். இதுல வந்து மூன்று கலர் செட் வரும். ப்ளூ ஒன்று, இப்படி ஆஷ் கலர் ஒன்று வரும். மற்ற ஒரு பிளாக் ஒன்று வரும். பிளாக்குமே இருக்கு. லேடிஸ் இது லேடிஸ் போட்டான். இது வந்து மற்றது வெட்டிங் ஷர்ட் இருக்கு தானே உங்களுக்கு. கலர் செட் உங்களுக்கு அப்படியே வரும். என்ன கலர் வேணும்?
வெட்டிங் செட் என்ன? இதெல்லாம் வெட்டிங் செட்.
வெட்டிங் ஷர்ட் உங்களுக்கு எத்தனை ஷர்ட் வேணும்? அப்பா 20 ஷர்ட் வேணுமா, 50 ஷர்ட் வேணுமா, 10 ஷர்ட் வேணுமா? ஒரே கலர்ல வேண்டாம். உங்களுக்கு உடனே ஒரு 2 நாள்ல உங்களுக்கு ஷர்ட் நாங்களும் எடுத்துடலாம். உங்களுக்கு முன்கூட்டிய பதிவு செய்தீங்கன்னா 2 நாள்ல உங்களுக்கு ஷர்ட் எல்லாம் எடுத்துடலாம் உங்களுக்கு. மற்றது வந்து ஆஃபீஸ் ஷர்ட். இது ஆஃபீஸ்கார போகிற ஷர்ட். இதுல உங்களுக்கு லைட் கலர் இருக்கு, கொஞ்சம் டார்க் கலர் அப்படி இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு அடித்த பிரைஸ்ல இருந்து கொம்பனி பிரைஸ்ல இருந்து 10 டிஸ்கவுண்ட் வச்சு தருவாங்க உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு 10 டிஸ்கவுண்ட். இதெல்லாம் இது டெவலப் கம்பெனி என்ற ஷர்ட். ஷர்ட் வந்து மெட்டீரியல் வந்து நல்ல மெட்டீரியல், டெவலப் கம்பெனி. இது MNS வரும் இந்த கம்பெனி. இதுவும் நல்ல கம்பெனி. இதெல்லாம் மெயினான கம்பெனி. அது என்ன ஒரு கம்பெனி இருக்கு, ஜீனஸ் இருக்கு. ஜீனஸ் ஒரு கம்பெனி இருக்கு. அதுவும் மெட்டீரியல் வந்து நல்ல மெட்டீரியல் தான். ஷர்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும் மெட்டீரியல். உங்களுக்கு bank commercial credit bank daily use card வாங்கிக்கிற இந்த ஷர்ட். இதெல்லாம் நல்ல மெட்டீரியல், நல்ல மெட்டீரியல். மற்ற இதெல்லாம் இருக்கு. மற்ற இது வந்து ஆஃபர்ல போகுது இந்த ஷர்ட்டுகள் வந்து இப்போ உங்களுக்கு.
இது வந்து ஆஃபர்ல போகுது இந்த ஷர்ட் வந்து உங்களுக்கு. இது கலர் செட் வந்து இருக்கு. இதெல்லாம் இப்போ இந்த ஷர்ட் வந்து இது இந்த சில்வர் கார்னெட் ரெண்டு வேறு ஷர்ட் வந்து இதெல்லாம் 1500 ரூபா ஆஃபர்ல போகுது. இதுல கலர் செட் இருக்கு. இந்த ப்ளூ இருக்கு. எல்லா கலர் செட்டும் தரலாம். என்ன சைஸ் வேணும்னாலும் தரலாம் உங்களுக்கு. 15ல இருந்து 16 ரூபா மட்டும் தரலாம் உங்களுக்கு ஷர்ட். 16, 17 மட்டும் இருக்குது சைஸ் வந்து. வேற இது வந்து டார்க் கலர் செட்டுக்காக தான் வருது. இப்படி ஷர்ட் இருக்கு. வேற இப்படி பிரிண்ட் ஷர்ட் எல்லாம் இருக்கு. பிரிண்ட் எல்லாம் வரும். சரி, அதுல கலர் ஷர்ட் எல்லாம் கலர் ஷர்ட் இருக்கு. எல்லாமே கலர் ஷர்ட் தான். ஃபுல்லா கலர் செட் தான் உங்களுக்கு. பிரிண்ட் ஷர்ட் எல்லாம் வருகின்றது முழுக்க. நீங்க மற்ற இருக்கு பாய்ஸ் சின்ன ஆக்கள் இருந்து பெரிய ஆக்கள் மட்டும் வரும். பொம்மை குட்டி ஷர்ட் எல்லா கலர்ஸும் இருக்குது. இதுல நாலு கலர்ஸ் வரும். ஆஷ், பட்டர் கலர், மற்ற டார்க் ப்ளூ, மூன்று கலர் செட் வரும் இதுல. இதெல்லாம் இந்தியன் ஷர்ட் வரும். இந்தியன் எல்லாம் இந்தியன் மெட்டீரியல் வந்து இந்தியன் ஷர்ட் எல்லாம் இது எல்லாம் இருக்கின்றது. லோக் பெல்ட் இருக்கின்றது. இந்த பெல்ட் சின்ன சின்ன ஆக்கள் பெல்ட் எல்லாம் இருக்கின்றதா. இது ஃபுல்லா சின்ன ஆக்கள் பெல்ட். என்ன விதமான பெல்ட் வேணாலும் எடுக்கலாம். இப்படி இந்த இதுல வேணுமா, இந்த பெல்ட்ல வேணுமா, இல்ல லோக் பெல்ட் வேணுமா, இல்ல லெதர் பெல்ட் வேணுமா, எல்லா இதுவுமே சின்ன ஆக்களுக்கு எடுக்கலாம். சின்ன ஆக்கள் தான் கலர் செட் இருக்கு. மற்ற பெரிய ஆக்களும் அப்படிதான். இது பிக் சைஸ் மட்டும் இருக்கு. இந்த பெல்ட் வந்து பிக் சைஸ் 50 அந்த உடம்பு பெரிய சைஸ் ஆகல இருக்கு தானே, அரைக்கான பெல்ட் தான் இது. இது அரைக்கு இருக்கு, சின்ன ஆக்களுக்கு இந்த இருக்கு. மற்ற ஆக்களுக்கு பெல்ட் ஐட்டங்கள்லாம் தேவையான அளவுக்கு நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இங்க வந்து அன்லிமிட் வந்தீங்கன்னா பெற்றுக்கொண்டே போய் கொண்டே இருக்கலாம். நீங்க தேவையான உடுப்பு அன்லிமிட்ல பெற்றலாம். எல்லாம் எல்லாம் பாதி வரைக்கும் ஷர்ட் தான் எல்லாமே ஃபுல்லாவே பாதி வரைக்கும் ஷர்ட் தான் எல்லாமே வந்திருக்கு. எத்தனை ஷர்ட் தேவையானாலும் உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். வந்தீங்கன்னா சொன்னா இது வந்து சின்னாகண்ட வேட்டி செட், சின்னாகண்ட குட்டி மனமன் வேட்டி செட் வந்து இருக்கு. இது வந்து இப்படி வருகிறது. இப்போ செட்டாக வருகின்றது. தங்க சங்கிலி எல்லாம் வருகின்றது. வேட்டி செட்டுக்குள்ளேயே தங்க சங்கிலி மாதிரி, இந்த கை செயின் வந்து தங்க சங்கிலி மாதிரி எல்லாமே சின்னாகண்ட. இதில் வந்து கலர் செட்டுகள் வந்திருக்கின்றது. Blue colour, peacock blue, magenta, green. இது 1 வயசுல இருந்து உங்களுக்கு 5 வயசு மட்டும் இந்த செட் உங்களுக்கு தரலாம். வேட்டி செட். இதில் கலர் செட்டுகள் வந்து இப்படியான கலர் செட்டுகள் இருக்கின்றது. இதுல இது இருந்தா எல்லாமே உங்களுக்கு செயின், கை செயின், கண்ணாடிகள் எல்லாமே இருந்தா பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே இந்தியா மும்பை ஐட்டங்கள் எல்லாம் தயாரிக்கப்பட்டது. மற்றது சின்ன கண்ட கோட் சூட் ஐட்டங்கள். இது 1 வயசுல இருந்து வருகின்றது கோட் சூட்டு. ஓ, இதுல கலர்ஸ்கள் வந்து மாறி மாறி வருகின்றது. உங்களுக்கு கலர் செட் இந்த ஒயிட்ல வரும், இது பிரிண்ட்ல வருது, இது இப்படி இதெல்லாம் மும்பை ஐட்டங்கள் எல்லாமே மும்பை ஐட்டத்தில் வர கோட் சூட் ஐட்டங்கள். இந்த டார்க் ப்ளூ, டார்க் ப்ளூ எல்லாமே இருக்கின்றது உங்களுக்கு கோட் சூட். இது இப்படி தான் வருகின்றது. இந்த மாடல பாருங்க. இதெல்லாம் ஒரு வயசுல இருந்து 5 வயசு மட்டும் இதுல இருக்கு. கலர் செட்டுகள் எல்லாம் இருக்கின்றது. கோட் சூட் ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்கின்றது. இது வந்து பொப்போன் ஷர்ட் வந்து சின்ன இது 1 வயசுல இருந்து 12 வயசு மட்டும் இந்த செட் வருகின்றது. இதுல கலர்ஸ் ரெண்டு கலர்ஸ் வரும். இது பொம்மை குட்டி ஷர்ட் என்று சொல்றது. இதுல கலர்ஸ் ரெண்டு கலர்ஸ் வருகின்றது. பிளேனும் இருக்கின்றது. இந்த டார்க் கலர், டார்க் செட்ல வருது. பிளேனில் வருகின்றது. இதுவும் பொம்மை குட்டி ஷர்ட். இதுலயும் கலர்ஸ் இருக்கின்றது. இப்படி ஷர்ட் ஒன்று வருகின்றது புது மாடல். இதுலயும் கலர்ஸ் இருக்கின்றது. புது மாடல் வந்திருக்கு. இப்போ பாய்ஸுக்கு பெரிய ஆக்கள் சின்ன ஆக்கள் மாடல் எல்லாமே இருக்கின்றது. இதுல பெரிய சைஸ் எல்லாமே இருக்கு. ஒரு வயசுல இருந்து பெரிய ஆக்கள் மட்டும் இப்போ பெரிய சைஸ் எங்க டபுள் எக்ஸ்எல் மட்டும் இதுல இருக்கின்றது. இதுல செட் இதே மாதிரி வேணும்னாலும் தெரியல உங்களுக்கு கலர் செட். இது வந்து ஒரே மாதிரி அப்படியே வரும் கலர் செட் உங்களுக்கு. இதுலேயும் அந்த கலர் செட் எல்லா கலர் செட்டும் இருக்கின்றது. இதுல இது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைனுக்கு வருகின்றது. எல்லாமே துணி வந்து எல்லாம் மும்பை இந்தியன் ஃபுல்லாவே இந்தியன் ஐட்டம் தான். பாத்தீங்கன்னா தெரியும். கலர் செட் இருக்கின்றது. இதெல்லாம் கலர் செட் இருக்கின்றது. இந்த கலர் செட் வருகின்றது. இது வந்து இருந்தா இதெல்லாம் பொப்பான் ஷர்ட் தான். சின்ன ஆக்கள் இந்த பொப்பான் ஷர்ட். இது எல்லாம் 1 வயசு 2 வயசு அந்த அவைக்குரிய செட். இது வந்து அப்படியே 12 வயசு மட்டும் இந்த ஷர்ட் வந்து இருக்கலாம் உங்களுக்கு. இந்த இருக்கின்றது அப்படியே வந்த செட் அப்படியே இருக்கின்றது உங்களுக்கு. 12 வயசு மட்டும் எடுக்கலாம் இதுல.